ஃப்ரெண்ட்ஸ், இந்த பசார் எங்கே இருக்குன்னா காரைக்குடியில் இருக்குது. காரைக்குடியில் உள்ள ஸ்மார்ட் பசார் தான் இது. ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஷாப்பிங் மஹாலை, ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் எல்லா விதமான திங்ஸும் வாங்கிக்கலாம். ஒன்று ஒன்றுத்துக்கும் வேறு வேறு இடத்துக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இதுக்குள்ளேயே கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்குள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்க்கு எல்லாமே வாங்கிக்கிட்டு வரலாம். எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காரைக்குடியில் இருந்தீங்கன்னா இந்த பஸாருக்கு வாங்க. நீங்கள் நான் ஃபஸ்ட்டு என்ன வாங்குவேன்னா, ஃபஸ்ட்டு நான் ச என்ன தான் நம்ம போகிறப்ப எல்லா திங்ஸும் இருந்தாலும் நான் எதுவுமே வாங்க மாட்டேன். நான் ஸ்டார்டிங்கில் என்ன வாங்குவேன்னா, பூஜை அறைக்கு என்ன தேவையோ அதை தான் வாங்குவேன். ஆயில், அப்புறம் சூடம், பத்தி, சாம்பிராணி, திரிநூல், பூஜைக்கு என்ன தேவையோ அதை தான் நான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் வாங்க ஆரம்பிப்பேனே. நான் எல்லாமே வந்து சாண்டல், ஏன்னா நம்ம பூஜை அறை ரொம்ப வாசமாக இருக்கணும்னா சாண்டல் யூஸ் பண்ண தான் நான் வாங்குவேன் சாம்பிராணிலாம். அதே போல் பத்தியும் அதே போல் வாங்கிட்டேன், சாம்பிராணியும் அதே போல் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். ஒரே இடத்துல எல்லாமே இருக்கும். நமக்கு தேவையானதை எந்த ப்ரைஸில் வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரைஸ் மொதற்கொண்டு இதில் இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாண்டல் கலந்தது, ரொம்ப வாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன்.
இது எவ்வளோ?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட்டு எல்லாம் எடுக்கலான்ட்டு நான் போயிட்டுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நம்ம எடுத்துக்கலாம்.
நான் இங்கே பேஸ்ட் எடுக்கிறேன். நான் ரெட் டாபர் தான் யூஸ் பண்ணுவேன். நான் அதை எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவுமே வந்து ஒன் மந்த்துக்கு எவ்வளோ ஆகுமோ நான் எல்லாத்தையும் எடுத்துடுவேன். நான் எப்போவுமே ஸ்மால் சைஸில் தான் வாங்குவேன் பேஸ்டெல்லாம். அப்போ எப்படி நான் கால்குலேட் பண்ணுவேன்னா, டென் டேஸுக்கு ஒரு பேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எடுப்பேன். ஏன்னா நான் ஸ்மால் சைஸில் தான் எடுப்பேன், ரொம்ப பிக்காலாம் எடுக்க மாட்டேன். அப்போ டென் டேஸ்க்கு ஒன்று, இப்போ தேர்ட்டி டேஸுக்கு த்ரீ எடுத்திருக்கேன். நான் ரெட் டாபர் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரில் கொஞ்சம் ஒயிட் ஹேர் வந்திருக்கு. அதனால் நான் வந்து ஹேர் டையும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில் பார்த்தீங்கன்னா நான் டா ஆம்லா ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ஆம்லா ஆயிலும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கோகோனட் ஆயிலும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஷேவிங் பண்ணுறதுக்காக அதையும் எடுத்துக்கிட்டாரு. ஷேவிங் பிளேடும் வாங்கியிருக்காரு. இந்த பக்கம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ் வாஷு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்கள். அடுத்தது சோப்பு பார்த்தீங்கன்னா நான் இந்த வாட்டி டவ் சோப்பு வாங்கியிருக்கேன். எனக்கு மட்டும் நான் டவ் சோப்பு வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு எனக்கு மட்டும் டவ் எடுத்திருக்கேன். அதில் வந்து குக்கும்பர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் லக்ஸு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து ரின் லிக்யூடு வாங்கியிருக்கேன். ஒன் மந்த்துக்கு எப்படியும் எனக்கு டூ பாட்டில்ஸ் ஆகும். அதனால் நான் வந்து ரின் லிக்யூடு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விம் சோப்பு வந்து டென் ருபீஸில் கிடைக்கும். அப்போ ஒன் வீக்குக்கு நான் ஒன் சோப் ஒன் சோப்பு வீதம் நான் வாங்கியிருக்கேன். மொத்தம் ஃபோர் எடுத்திருக்கேன். ஒன்று எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன், ஃபைவ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிளீனருக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா இந்த வந்து ஒயிட் கலரில் உள்ள ஹார்பிக் தான் நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். இந்த ப்ளூ கலர் நல்லாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹார்பிக் வந்து ஆசிட் பேஸ், அது போட்ட உடனே எல்லா இதையும் எடுத்துரும். அதுக்கப்புறம் லைசால் வாங்கிக்கிட்டேன். வீடு துடைக்கிறதுக்கு நான் லைசால் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி குக்கர் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். என்னோடய குக்கர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு வாங்கி, அதனால் குக்கர் வாங்கலான்னு பார்த்தேன். அதனால் சரி அப்புறம் வாங்கிக்கலாம், நம்ம ஃபஸ்ட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்குவோம், அதுக்கப்புறம் குக்கர் வாங்கிக்கலான்னு விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டாப்ஸ் டாப்புலேருந்து பேண்ட்டுலேருந்து நைட்டிலேருந்து எல்லாமே இருக்கும். சில்ட்ரன்ஸுக்கும் இருக்கும், நமக்கும் இருக்கும். சில்ட்ரனுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம், நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில்
குறிப்பிட்ட ஃப்ளோர் மேட் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
பாருங்கள், ஷூஸ்லேருந்து செப்பல்லேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும்.
குக்கர் கேஸ்ரோல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஹிமாலயா மற்றும் ஜான்சன் பேபி வைப்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று முற்றிலும் இலவசம்.
ஒரே இதில் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். பேகு கூட இதில் இருக்குது, ஸ்கூல் பேக்கு,
ஸ்கைபேக் டபுள் பேக் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
லேடிஸ் பேகு எல்லாமே இதில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்கைபேக் ஹாட் ட்ராலி வெறும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மதிப்புள்ள Himalaya vitamin C face serum வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
இங்கே வந்து சம்திங்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
வாடிக்கையாளர்கள் அனைவரும் இச்சிறப்பு சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் வந்து குக்கர், தோசை தவா எல்லாமே இங்கே இருக்குது.
மேலும் இச்சலுகை இன்று ஒரு நாள் மட்டுமே.
இதுலேயும் நான் பார்த்தேன், குக்கர் வந்து வாங்கலாமா அப்படின்ட்டு.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நமது
சரி வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
உமன்ஸ் சிறப்பு சலுகையாக இந்தியா பாதாம் இருநூறு கிராம் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
பியூசி பாஸ்தா ஒன் கேஜி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். Surf Excel top load four litre அதன் எம்ஆர்பி முப்பத்தி மூன்று சதவீதம் தள்ளுபடி செய்து வழங்கப்படுகிறது.
எல்லா விதமான திங்ஸையும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே
Ariel top load குறிப்பிட்ட ஃப்ளோர் மேட் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
shopping ஹாலில் கிடைக்கும் நமக்கு.
குக்கர் கேஸ்ரோல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது நெக்ஸ்ட்டு என்ன வாங்கலான்ட்டு நான் போகிறேன்.
ஹிமாலயா மற்றும் ஜான்சன் பேபி வைப்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று முற்றிலும் இலவசம்.
பார்த்துக்கிட்டே போகிறப்ப நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன தேவை, குக்கிங் பண்ண ஆயில் தேவை, அதுக்கப்புறம் பருப்பு வகைகள்லாம் தேவை, சீரியல்ஸு, பல்சஸ் எல்லாமே நமக்கு தேவை.
ஸ்கைபேக் டபுள் பேக் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸ்கைபேக் ஹாட் ட்ராலி வெறும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே போகிற வழியில் பெட்ஷீட்லாம் இருந்துச்சு.
இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மதிப்புள்ள Himalaya vitamin C face serum வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸு, நட்ஸு எல்லாமே இருந்துச்சு.
வாடிக்கையாளர்கள் அனைவரும் இச்சிறப்பு சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பெட்ஷீட் வந்து வாங்கலாமான்னு பார்த்தேன்.
மேலும் இச்சலுகை இன்று ஒரு நாள் மட்டுமே ரூபாய் சேவாய் குறிப்பிட்ட ஃப்ளோர் மேட் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
சரி வேணாம், இன்னும் சம்மர் தானே இருக்குது, இப்போ எதுவும் யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டத்துக்கு ஐட்டத்துக்கு வந்துட்டேன் நான்.
குக்கர் கேஸ்ரோல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஹிமாலயா மற்றும் ஜான்சன் ரூபாய் மட்டுமே.
ஆயில் வந்து கேனில் வாங்கலான்னு பார்த்தேன்.
பியூசி பாஸ்தா ஒன் கேஜி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
சரி கேனில் வாங்கினா ரொம்ப இப்போ ஆயிலோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு, அதனால் நான் கோல்டு வின்னர் பாக்கெட் தான் எடுத்தேன்.
Surf Excel top load four litre அதன் எம்ஆர்பியில் இருந்து முப்பத்தி மூன்று சதவீதம் தள்ளுபடி செய்து வழங்கப்படுகிறது. Ariel top load six லிட்டர் அதன் எம்ஆர்பியில் இருந்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் சேவாகிறது.
four எடுத்திருக்கேன். ஃபோர் லிட்டர் வந்து ஃபோர் லிட்டர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் இந்த மந்த்துக்கு. அதுக்குள்ளே நான் ஏன்னா ஆயில் ரொம்ப சேர்த்துக்கிட்டாலும் நம்ம ஹார்ட்டுக்கெலாம் நல்லதில்லை.
ஏரியல் ஃப்ரண்ட் லோட் சிக்ஸ் லிட்டர் அதன் எம்ஆர்பியில் இருந்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் சேவாகிறது.
அதனால் ஃபோர் இப்போதைக்கு போதும், தேவைன்னா வாங்கிக்கலாம், அதுக்காட்டி அதுக்குள்ளேயே நம்ம சிக்கனமாக முடிச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
குறிப்பிட்ட ஃப்ளோர் மேட் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. பாஸ்தா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
ஆயில் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கேன் நான்.
Surf Excel top load four litre அதன் எம்ஆர்பியில் இருந்து முப்பத்தி மூன்று சதவீதம் தள்ளுபடி செய்து வழங்கப்படுகிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நமக்கு தேவையானதை நம்மளே பாக்கெட் போட்டு எடுத்துக்கலாம்.
ஏரியல் டாப் லோட் சிக்ஸ் லிட்டர் அதன் எம்ஆர்பியில் இருந்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் சேவாகிறது.
எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. திணை, வரகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, வெல்லம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மிளகாய், கொத்தமல்லி, புளி எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க.
ஏரியல் ஃப்ரண்ட் லோட்
நமக்கு என்ன தேவையோ நம்மளே வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, பட்டாணி, இது எல்லாமே தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுப்பாங்க. நமக்கு வந்து என்ன தேவையோ நம்மளே வந்து எடுத்து அதை வந்து ப்ரைஸ் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து எல்லாமே பாக்கெட்டில் இருக்கும். மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் வந்து சக்தி சாம்பார் பவுடர், பெருங்காயம், அதுக்கப்புறம் புளியோதரை மிக்ஸு எல்லாமே இங்கே வந்து இருக்கும். நமக்கு என்ன தேவையோ நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகுத்தூள் எல்லாமே இங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு என்ன தேவையோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஜிஆர்பி கீ வந்து வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் வத்த குழம்புன்னா நெய் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அதனால நெய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி தூள், டீ தூள் வாங்கலான்னு நான் இந்த சைடு வந்திருக்கேன். நான் இந்த வாட்டி வந்து நெஸ்கஃபே வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த எப்போ பார்த்தாலும் இந்த எக்ஸ்ட்ரான்னு ஒன்று இருக்கும், அது போட்டு குடித்தா நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அதனால நான் இந்த வாட்டி வந்து சன்ரைஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நரசூஸ் வாங்கி யூஸ் பண்ணுவேன், அதுவும் கொஞ்சம் பிடிக்காமல் போயிடுச்சு. அதனால் இந்த வாட்டி நெஸ்கஃபே அப்புறம் வந்து சன்ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு, எங்கள் வீட்டில் வந்து என்ன தான் இட்லி தோசை இருந்தாலும் சப்பாத்தி இல்லாமல் இருக்காது. அதனால் நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சால்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் ரவை எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம், அதுக்கப்புறம் வந்து இந்த கொத்தவரங்காய் வத்தல் போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். புளி மிளகாய் இருக்கும் இல்லையா, அதையும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஓட்ஸ், மசாலா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேழ்வரகு கேழ்வரகு மாவோட நம்ம உளுந்தை ஊற வச்சு அந்த உளுத்த மாவை அந்த கேழ்வரகு மாவோட மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றினா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் கேழ்வரகு மிக்ஸும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கடலை மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கடலை மாவு சட்னி இட்லிக்கு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் மாதிரி. அதனால் கடலை மாவையும் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு நம்ம முகத்துக்கு போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் கடலை மாவு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து பிக்கிள் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதில் பார்த்தா எனக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து லெமன் பிக்கிள் தான் பிடிக்கும். அதனால் அவருக்கு பிடிச்சதே லெமன் பிக்கிளே எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மேகி நூடுல்ஸு, எல்லாமே இருந்துச்சு. பிஸ்கெட்ஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் இருக்கும். ரொம்ப சீப்பாக இருக்கும். வாட்டர் மெலன், மேங்கோ, ஆரஞ்சு, சாத்துக்குடி, அப்புறம் பாருங்கள் கிருணி பழம், மேங்கோ, மாம்பழம், அப்புறம் கார்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு பாருங்கள். செவ்வாழையெல்லாம் வந்து பாருங்கள், மலை வாழைப்பழம்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் தான், இந்த பக்கமாக நூடுல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரே கடைக்குள்ளே பாருங்கள், நம்ம எல்லாமே வாங்கிட்டு வெளில வரலாம். ரொம்ப சீப்பாக இருக்கும். காலிஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு காலிஃப்ளவர் நான் வாங்கினேன். ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அதனால ரெண்டு காலிஃப்ளவர் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் இருக்கும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எக்குலாம் இருக்கும். இந்த பக்கம் வந்து ஆப்பிள், பட்டர், சீஸ் எல்லாமே வந்து இந்த இதில் வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரூட்ஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த மற்ற திங்ஸ் வாங்குறதுலேயே நமக்கு அமௌண்ட்டு கூட வந்துடும். அதனால் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்க்கறதோட சரி, வாங்கிறதில்ல. அங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே இருக்குது friends. Apple, green apple, red apple எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. பப்பாயா இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்கும். நேந்திரம் வாழைப்பழம் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சர் ஐட்டம்ஸும் இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், மிச்சர் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். மிச்சர், சிப்ஸு, அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, சாக்லேட்ஸ் எல்லாமே, ஐஸ்கிரீம் எல்லாமே இந்த பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இது இருக்குது, இது இல்லைன்னு இங்கே சொல்ல முடியாது. எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு திங்ஸ் கூட இங்கே இல்லைன்னே சொல்ல முடியாது. எல்லாமே இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே டிவி, ஏசி எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்குது பார்த்துக்கங்களேன். நீங்கள் என்ன வேணுமோ வாங்கிட்டு வெளில வரலாம்.